தந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறையில 33ல 3 திருநாரையூர் திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகளே போற்றி போற்றி. திருநாரையூர். கடலிடை வெங்கடு நஞ்சுண்ட கடவுள் விடையேறி உடலிடையிற் பொடி பூச வல்லானுமை ஒரு பாகன் அடலிடையிற் சிலை தாங்கி எய்த வம்மான் அடியார்மேல் நடலை வினைத்தொகை தீர்த்து கந்தானிட நாரையூர் தானே. நஞ்சை விரும்பி உண்டவர், திருநீறு அணிந்தவர், முப்புரங்களை சாம்பலாக்கியவன் அந்த பிரான் துன்பங்களை அழிக்க திருநாரையூரில் உள்ளார். விண்ணின் மின்னேர் மதி துத்தி நாகம் விரிபூ மலர்கொன்றை பெண்ணின் முன்னே மிக வைத்து கந்த பெருமானிரையாடி நன்னிய தன்னடியார்களோடும் திருநாரையூரானென்னும் என்றுமென் வினை போகும் வண்ணமிறைஞ்சும் நிறைவாமே. பிறையையும் பாம்பையும் கொன்றை மலரையும் கங்கையையும் ஜடையில் வைத்த சிவபெருமான் தீயினை கையில் ஏந்தி நடம் புரிபவர். அவர் திருவடியை வணங்க வினைகள் ஓடி நன்மை கிட்டும். தோடொரு காதொரு காது சேர்ந்த குழையான் இழை தோன்றும் பிடரொரு கால் பிரியாது நின்ற பிறையான் மறையோதி நாடொரு காலமும் சேர நின்ற திருநாரையூரானை பாடுமினிற் பழி போகும் வண்ணம் பயிலும் உயர்வோமே. இடக்காதில் தோடும் வலக்காதில் குழையும் அணிந்தவர், எப்பொழுதும் பெருமையுடைய பிறைமதியை சூடியவர், மறைகளை ஓதுபவர், வாழ்கின்ற திருநாரையூரில் உள்ளவர். இவரை போற்றி வணங்கினால் பழி பாவம் நீங்கி உயர்வு கிட்டும். வெண்ணில வஞ்சடை சேர வைத்து விலங்கு தலையேந்தி பெண்ணில் அமர்ந்தொரு கூறாதாய் பெருமான் ஆளர்ந்த அண்ணன் மன்னியுரை கோயிலாகும் அணிநாரையூர் தன்னை நன்னலம் அமர்ந்துற வாக்குமின்கள் நடலை கரிசருமே. சந்திரனை சடையில் சூடி கபாலத்தை ஏந்தி உமையொரு பாகமாக உள்ளவர் ஈசன். இப்பெருமான் கோயில் கொண்டுள்ள திருநாரையூரை வணங்கி வந்தால் துயரங்கள் நீங்கும்.
வானமர் தீவளி நீர் நிலனாய் வழங்கும் பழியாகும் ஊனமறு இன்னுயிர் தீங்கு குற்றமுறை வார் பிறிதின்றி நாணமரும் பொருளாகி நின்றான் திருநாரையூர் யூரைந்த கோணவனை குறுக்குக் குறுகா கொடுவல் வினைதானே. ஆகாயம், தீ, காற்று, நீர், நிலம் என்னும் ஐம்பூத அமைப்பான உடம்பில் உயிர் தங்கி குற்றம் புரிந்த இந்நிலையில் உயிர் உடல் வேறுபாடின்றி செய்த துன்பம் நீங்கி நற்கதி செய்த திருநாரையூர் இறைவனே தலைவன் என்று வணங்கினால் கொடிய வினைகள் நீங்குமே, அகலுமே. கொக்குகின்ற குங்குளிர் சென்னி மத்தம் குழையாய் மலர் சூடி அக்கர ஓடாரை யார்த்து கந்த வழகன் குழாக நக்கம் அமர்ந்திரு மேனியால் இன்றிரு நாரையூர் மேவி புக்கமர் மனம்தோர் கடமை புணரும் புகற்றானே. தலையில் கொக்கின் இறகும் ஊமத்தை மலரையும் சூடியவர். எலும்பினை அரவத்தோடு சேர்த்து கட்டும் அழகர். திகம்பரனாகத் திகழும் திருமேனியர். திருநாரையூரிலிருந்து அருள்பவர். அவரை வணங்கியவர்கள் சொல்லும் சொற்களே நல்லுரைகள் ஆகும். ஊழி இன்பம் முக்காலமாகி யுறுந்தவமாகி ஏழிசையின் பொருள் வாழும் வாழ்க்கை வினையின் புணர்ப்பாகி நாழிகையும் பல ஞாயிறு நளிர் நாரையூர் தன்னில் வாழியூர் மேத்தகு மைந்தர் செய்யும் வகையின் விளைவாமே. ஊழி காலமும் அறுவகை பருவமுமாக திகழ்பவர். நாண வகையாக திகழ்பவர். ஏழிசை பயனாக இருப்பவர். உண்மை பொருளாக விளங்குபவர். நாழிகை தொடங்கி நாட்களாக இருப்பவர். திருநாரையூரில் உள்ள அந்த பெருமானின் திருவிளையாடல் அளவற்றவை. கூசமில்லா தரக்கன் வரையை குலுங்க வெடுத்தான் தோள் நாசம் ஆகி தாகி இடர் வடர்த்து விரலான் கரவாதார் பேச வியப்போடு பேண நின்ற பெரியோனிடம் போலும் தேசமுற புகழ் செம்மை பெற்ற திருநாரையூர் தானே. கூச்சமில்லாமல் கைலையை பெயர்க்க முயன்ற இராவணனின் தோள்கள் நெறியும்படி விரல் ஒன்றினாலே அடக்கினார் எம்பிரான். அவர் வீற்றிருப்பது திருநாரையூரே. பூமகனும் மவம் பயந்த ஆமல உந்திரி தேத்தி காண்ட லதியார் கரியானூர் பாமருவும் குணம் தோர் கலிண்டு பலவும் பணி செய்யும் தேமருவுந்தி திகழ் சோலை சூழ்ந்த திருநாரையூர் தானே. திருமாலும் நான்முகனும் அலைந்து திரிந்தும் அறிய முடியாத சிவனார் வீற்றிருக்கும் தலமானது பாடல்கள் பாடும் அடியவர்கள் பணி செய்யும் சோலைகள் சூழ்ந்த திருநாரையூர் ஆகும். வெற்றரையாகி வேடம் காட்டி திருவார் துவராடை உற்றார் யோரு உலர்குஞ்சொல்லை யுணரார் தொழுமின்கள் குற்றமில்லாதோர் கொள்கை எம்மான் குழகன் ஒழிலார பெற்ற வாட்டி வரும் பெருமான் நின்ற நாரையூர் சேர்வே. அம்மணமாய் திருமும் திரியும் சமணரும் காவி கட்டிய பௌத்தர்களும் சொல்வதும் செய்வதும் குற்றமான கொள்கையாகும். ஆனால் நம் பிரான் அழகு மிக்கவர், அருளாளர், பாம்பை ஆட்டுபவர். அவர் உறையும் திருத்தலம் திருநாரையூரே. அதை போற்றி வணங்குவோமாக. பாடியுளும் திரை சூழ்புகலி திருஞான சம்பந்தன் சேடி அலும் புகழோங்க செம்மை திருநாரையூர் மேல் பாடிய தண்டமிழ் மாலை பத்தும் பரவித் திரிந்ததாக வாடிய சிந்தையினார் நீங்கும் மவளக் கடல் தானே. திருஞான சம்பந்தன் செம்மையான திருநாரையூரில் உள்ள இறைவன் மீது பாடிய தமிழ் மாலையாகிய திருப்பதிகத்தை போற்றி பாடுவர்கள் கடல் போன்ற துன்பம் நீங்கி நன்மை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம்.